வரைக்கும் தான் சேலரி, ஓடுறதுக்காக தான் போனஸ், நல்லா ஓடுனாதான் இன்கிரிமெண்ட், ஓடுற மாதிரி நடிச்சாதான் ப்ரோமோஷன், ஓடுறத நிறுத்திட்டா நான் பெர்ஃபார்மன்ஸ். இப்படிப்பட்ட வாழ்க்கை பயணத்துல வளையாத உடல் எதற்கு? வளைந்தோடும் மனம் எதற்கு? சேட்டையில்லா இளமை எதற்கு? சிரித்து மகிழா முதுமை எதற்கு? செலவழிக்காத பணம் எதற்கு? பயனில்லா கோபம் எதற்கு? செவி கொடுக்காத நட்பெதற்கு? சண்டையில்லா காதல் எதற்கு? சிரிப்பில்லா முகம் எதற்கு? அமைதியில்லா அகம் எதற்கு? பயன்படுத்தாத மூளை எதற்கு? பழி சொல்லும் உறவெதற்கு? சிந்திக்க வைக்காத கல்வி எதற்கு? சிரிப்பூட்டாத கலவி எதற்கு? இனிக்க பேசாத நாவெதற்கு? இன்பம் பொழியாத இல்லம் எதற்கு? இயற்கையோடு இணையா பிறப்பெதற்கு? காரணமில்லா ஒட்டம் எதற்கு? வாழாத வாழ்க்கை எதற்கு? சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. வாழ்க்கை ஒரு முறை மட்டுமே. அதன் பாதையில் உங்களுக்கு கிடைத்ததை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள்.